வரிசையாக நம்ம ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த விதத்தில் இப்போ என்ன ராசி என்ன லக்னத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசி துலா லக்னத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த துலா ராசி அப்படின்னாலே அப்படியே பர்ஃபெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லலாம். தராசு கையில் வச்சுட்டே திரியிறவங்க பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும் பெரும்பாலான துலா ராசி மக்களை. சரி, இந்த துலா ராசி துலா லக்ன அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளானட்ரி பொசிஷன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சரிங்களா? பிளானட்ரி பொசிஷன் வந்து பாருங்கள், நம்மளுக்கு இப்போ 5ஆம் பாவத்தில் சனி இருக்கார், 6ஆம் பாவத்தில் ராகு இருக்கார், 8ஆம் பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்காங்க, குருமங்கள யோகம். ஆவணி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய் வந்து இந்த 8ஆம் பாவத்துலேருந்து பிரிஞ்சு 9ஆம் பாவத்துக்கு போயிடுவார். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், 11ஆம் பாவத்தில் சூரியன், புதன், சுக்கிரன். புதன் வக்ரகதியில் இருக்கார். இந்த ஆவணி மாதம் 8ஆம் தேதி என்ன ஆவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரன் வந்து பிரிஞ்சு 12ஆம் பாவம் ஆல்ரெடி கேது இருக்காரு, கேதுவோட இணையிறார். ஸோ சுக்கிரன் நீச்சமாகறாரு, ஒரு பாபரோட இணையிறார். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் எஃபெக்டை கொடுக்கும், ஆனால் பெரிய லெவலில் இல்லை, கவலைப்பட வேண்டாம். ஸோ இதுதான் உங்களோட பிளானட்ரி பொசிஷன். ஓகேங்களா? இப்போ இந்த பிளானட்ரி பொசிஷனால் உங்களுக்கு என்னென்னலாம் நல்லது நடக்க போகுது, என்னென்னலாம் சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த சூரியன் இருக்க பொசிஷனால் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்க ரீதியாக நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. அரசியலில் இருக்கவங்களுக்கு நல்லாவே லாபம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், தந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பார். நீங்களும் உங்கள் தந்தையும் எலியும் பூனையுமா கூட இருந்திருப்பீங்க, அந்த மாதிரியான காலகட்டம் கூட இருக்கும். ஆனால் இப்போ வந்து பாருங்கள், உங்கள் ஃபாதர் உங்களை புரிஞ்சுப்பாங்க. ஃபாதர் வந்து உங்களுக்கு பேக் போனாக இருப்பாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அப்லிஃப்ட் ஆகிறதுக்கு ஃபாதர் வந்து ஒரு மெயின் பில்லராக இருப்பாங்க. ஜென்ரலாகவே வந்து பாருங்கள், பிள்ளைங்க பெரிய ஆள் ஆகணும்னா அதுக்கு வந்து அப்பாவும் அம்மாவும் முத காரணமாக இருப்பாங்க. அதுலேயும் தாய் அப்படின்றது ஒரு மூத்த காரணமாக இருப்பாங்க. முதலும் முற்றும் அவங்க தான் இருப்பாங்க. பட் இந்த காலகட்டம், இந்த ஒரு மாத காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் அப்பா ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பாருங்க, மாமனாரோட சப்போர்ட் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் மேல் அதிகாரிகளுக்கும் நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதம் வந்து பாருங்கள், அந்த கான்ஃப்ளிக்ட்ஸ் எல்லாம் அப்படியே சுமூகமாக அப்படியே புஷ்ஷுன்னு ஆகிடும். நல்லா பழகுவீங்க. அவங்க சொல்கிறத நீங்கள் கொஞ்சம் கேட்டுட்டு மட்டும் போயிடுங்க. நீங்கள் சொன்னால் சரிங்க சார், நீங்கள் சொன்னால் சரிங்க சார் அப்படின்னு ஆமாசாமி மட்டும் போடுங்க. நல்ல சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல வந்து ஒரு பொசிஷன், நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு மரியாதை, சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே இன்க்ரீஸ் ஆகுங்க. இதெல்லாம் வரும்போதே பெருசாக தலகணம் அப்படின்றது கூட வந்துடும். தலகணம் வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறாரு. புதனை பற்றி சொல்லணும் அப்படின்னா, புதன் வக்ரகதி ஆயிருக்கும்போது ஒரு பெரிய டீலு, ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறது வேண்டாம். 19ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் கொஞ்சம் டீலு ரிஸ்க் எடுக்கிறதுலாம் பண்ணிக்கலாம். ஏன்னா பொதுவாக வந்து இந்த துளாராசியை பற்றி, துளாராசி துலா லக்ன அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரிஸ்க் எடுக்கிறதுலாம் எங்களுக்கு ரிஸ்க் சாப்பிட்ற மாதிரிங்க அப்படின்னு சொல்கிற பர்சனாலிட்டிஸ் நீங்கள் சாதிக்கும் சாதிப்பீங்க, அதில் எந்த விதமான ஒரு டவுட்டும் இல்லை. பட் இருந்தாலும் அந்த 19th வரைக்கும் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறாரு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பாருங்கள், துலாத்துக்கு வந்து சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கிற ஒரு ராசி லக்னம். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் நீச்சம் அடைகிறாரு அப்படின்போது கொஞ்சம் பாதிப்பு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அப்படின்னா பொதுவாக நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவீங்க, அது வேறன்னு வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேடிஸ் ஓரியன்ட். பொதுவாக சுக்ரன் அப்படின்னாலே பெண் அப்படின்னு அர்த்தங்க. பெண்கள் கிட்ட கொஞ்சம் காஷியஸாக இருந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நிறைய பழகிறது. இப்போ நிறைய சேட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருன்னே தெரியாது. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா FB இன்ஸ்டாலாம் ஏகப்பட்ட சேட்டிங்ஸ்லாம் நடக்குதுன்னா அந்த சேட்டிங்லாம் கொஞ்சம் கம்மியாக பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் ஒரு பெருசாக மாட்டிப்பீங்க. பெருசாக ட்ராப்பில் நண்டு வலையில் தானாக போய் விழும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தானாக போய் விழுந்துடக்கூடிய காலகட்டம். சுக்கிரன் நீச்சம் ஆகிறாரு, கேத்துவோடு இருக்காரு. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், யாருன்னு தெரியாதவங்க கிட்ட பழக வேண்டாம். ஃபஸ்ட்டு விஷயம். பொதுவாகவே இது இந்த காலகட்டம்னே இல்லைங்க. பொதுவாகவே அவங்க யார், அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க என்ன செய்வாங்க, அவங்க எப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடையவங்க அப்படின்னு தெரியாமல் நம்ம பழகவே கூடாது. ஆனால் இப்போத்திய காலகட்டம் டிஜிட்டல் மீடியாஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சேட் பண்ணுறது, FB வச்சுக்கிறது, 1000 ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறது, 1900 ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறது, இப்படிலாம் நானே நிறைய பார்க்குறேன். என்கிட்ட வேலை செய்கிற பிள்ளைங்களே அப்படிலாம் வச்சுருக்காங்க. பட் ஓகே, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயம், இந்த சேட்டிங் ஷேட்டிங் எல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா அது கொஞ்சம் வம்பில் கொண்டு போய் முடியும். வம்பில் கொண்டு போய் முடிஞ்சு நீங்கள் தான் வந்து அந்த பிள்ளையை வந்து தேவையில்லாமல் வந்து ட்ராப் பண்ணுற மாதிரியெல்லாம் ஒரு க்ரியேட் ஆகும். உஷாராக இருந்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், மற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே நிறைய குத்தம் கண்டுபிடிப்பாங்க. நீங்கள் பாட்டு நல்ல பிள்ளையாக கூட இருப்பீங்க, ஒரு சின்ன விஷயம் ஏதோ இத்தினூண்டு செஞ்சுருப்பீங்க, அதை ஊதி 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 பெருசாக்கி இவன் கேரக்டரே சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரை குத்திடுவாங்க. அவ பேர், அவமானம், அவ சொல், சமுதாயத்தில் தலைகுனிவு, இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி விஷயம் எந்த விஷயமும் நீங்கள் தப்பாக போகலன்னா நீங்கள் பயப்படவே வேண்டாம். தப்பு செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் செய்யாமல், சின்ன சின்ன தப்பு தான் செய்யாமல் இருந்துக்கோங்க, ஓகேங்களா? வீண் பழி வரக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் மேலே வச்சுருந்த நம்பிக்கை நிறைய பேருக்கு கெடுங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் கூட இருக்க உங்கள் பார்ட்னர் வந்து உங்களை நம்ப மாட்டாங்க. நீ என்ன என் கூட சின்சியராக நீ பழகுறேன்னு நினச்சி இன்னொரு பிள்ளை கூட சேட் பண்ணுறியே, இன்னொரு கூடயே பேசுறியே, இன்னொரு பிள்ளை கூட பேசுறியே அப்படின்ற மாதிரி சாதாரணமாக பேச போயிட்டு பிள்ளையார் பிடிக்க குரங்காவும். ஸோ பிள்ளையார் பிடிக்கிற வேலையே வேணாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வரக்கூடிய காலகட்டம், நம் மீது மற்றவர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை கெடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நிறைய பேருக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும். நம்ம வந்து ஒன்றுத்துக்குமே லாக்கி இல்லையாட்டுங்குது, அவன் பார் பயங்கர சூப்பராக இருக்கான், அவப்பா ரொம்ப சூப்பராக இருக்கா, அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்குது, நம்மளுக்கு இந்த திறமை இல்லையே அப்படின்னு நம்மளை நம்ம இன்ஃபீரியராக நினைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ நாங்கள் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த விஷயத்தில் எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் யோசித்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதத்தை வந்து நீங்கள் ஈஸியாக ஓட்டிடலாம். லைஃப்க்கு தேவையான பாடம் கண்டிப்பாக கிடைக்குங்க. பொதுவாக வந்து பாருங்கள், சுக்கிர நீச்சமாக இருக்கும்போது அவர் ஒரு படிப்பினையே நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். லைஃப்பில் இது செஞ்சால் எத்தனையோ முறை நம்ம அம்மா சொல்லியிருப்பாங்க, இது செய்யாத, செஞ்சால் உனக்கு ப்ராப்ளம் அப்படின்னு இருப்பாங்க. நிறைய பேர் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க.
அம்மா சொன்ன நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு, வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க. ஒரு படிப்பினை ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லலாம். பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தீங்களா 100க்கு 100% பயப்பட வேண்டாம். சூப்பராகவே இருக்குது. துலா ராசி துலா லக்னம் நல்லா இருக்குது. வாழ்த்துக்கள்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு சிம்ம ராசி பாத்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதி. அந்த லாபஸ்தானத்துல அந்த சூரியன் லாபஸ்தானாதிபதியே ஆட்சி பெற்று வரும்போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு 30 நாட்கள் ஒரு சிறந்த ஒரு நாட்களாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்களையும் ஒரு நல்ல ஒரு வருமானங்களையும் பெற்றுத்தரும் தான் சொல்லணும். இந்த சூரியன் பாத்தீங்கன்னா கடக ராசியில இப்போ துலாம் ராசி என்பவர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்துல இருந்து அந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி 11ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். லாபஸ்தானத்துல பெயர்ச்சி ஆயிருக்கிறார். இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு பொதுவா நம்ம சொல்லணும்னா இந்த துலாம் ராசி என்பர்கள் எப்போதுமே தன்னுடைய வருமானத்துல ஒரு கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. ஏதோ ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் மிஸ் ஆனா கூட இவர்களால எப்படி நம்ம அதை இழந்தோம், எப்படி நம்மளுடைய கவன கோளாறுனால இந்த மாதிரியா இழந்தோம் அப்படின்ற ஒரே அந்த வருமானத்துல எந்த விதமான ஒரு நஷ்டமும் இருக்கக்கூடாது. நஷ்டம் இல்லாட்டிலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்ம போட்ட முதலீடுக்கு நம்ம நல்லா கரெக்டா வேலை செஞ்சு அதற்குண்டான வருமானத்தை எடுக்கணும் அப்படின்ற ஒரு கடினமான உழைப்பாளிகள் தான் சொல்லணும். அதே சமயத்துல தன்னுடைய வேலை இடத்தையோ தன்னுடைய தொழில் ஸ்தாபனத்தையோ மிக நேர்த்தியாக வழி நடத்துபவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். தான் அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்ற சொல்றதுக்கு ஏத்தாப்புல இந்த துலாம் ராசி அன்பர்கள் அவர்களுடைய முகத்தை பார்த்தாலே தெரியும் இவர்களுடைய தொழில் எந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்றத நம்ம எளிதாக கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி அந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு எல்லோர்கிட்டையும் ஒரு நண்பர்களாக பழகக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். எல்லாரிடமே உறவினர்கள் கிட்டையும் சரி, தன்னுடைய பிறந்த வீட்லயும் சரி, புகுந்த வீட்லயும் சரி, ஒரு சகோதரிக்கு ஈக்குவலா பழகக்கூடியவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 2 வருஷமாக கொஞ்சம் சில மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அந்த மனக்குழப்பத்திலிருந்து வெளியில கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டீங்க. நிறைய பிரச்சனைகள் சில பேருக்கு துலாம் ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா தொழிலையே நடத்த முடியாதபடி அதிகமான தடைகள், என்ன மாற்றங்கள் செஞ்சாலும் அந்த மாற்றத்துல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை நீங்க துலாம் ராசி அன்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த தொழிலோட நிலைமை மாறுமா அப்படின்ற ஒரு கேக்குற நிலைமையிலேயே நீங்க இருந்தீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே சரி பண்ணி உங்களுடைய கிரக கோச்சாரங்களும் உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பாக உறுதுணையாக இருந்துதான் சொல்லணும். அதுலயும் கடந்த ஒரு சில ஒரு 6 மாதத்திற்கு பாத்தீங்கன்னா சில துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக வேதனையான ஒரு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். தேவையில்லாத ஒரு செலவுகள், விரய செலவுகள், இதெல்லாம் அனாவசியமான ஒரு செலவுன்னு இவங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் அந்த செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில நீங்க அந்த செலவெல்லாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. இப்படி இந்த கடந்த 6 மாச காலமாக உங்களுக்கு ஒரு தொழில் ஒரு ரன் ஆகி வந்துட்டு இருக்கு. அதுல இருந்து ஒரு வருமானமும் வருது. ஆனால் அதுல இருந்து ஒரு விரய செலவுகளும் அதிகமான ஒரு நேரமாக தான் இருக்குது உங்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த சூரியன் ஆட்சி பெற போறார். மிக அருமையான ஒரு கோச்சாரம் வந்து இவர்களுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. இந்த மாதிரியான ஒரு கோச்சாரம் வந்து 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கும் போது அது மிக அபரிமிதமான ஒரு லாபத்தை கொடுக்க போகுது. உங்க தொழில்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனுக்கு நீங்க வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் வரப்போகுது. இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு எவ்வளவோ மிக பெரிய பெரிய பிரச்சனைகளை தாண்டி வந்துட்டீங்க. இனிமேல் வரக்கூடிய நேரங்கள் எல்லாமே நீங்க துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக அருமையான நாட்களாகவும் எந்த விதத்திலையும் உங்களுக்கு எந்தவித இழப்புகளும் ஏற்படாமல் அந்த தொழில் மூலமாக ஏதோ ஒரு சொத்துக்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க கடந்த காலத்துல எல்லாம், அந்த சொத்துக்களை வாங்கி நீங்க பட்ட பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவிற்கு அந்த சொத்துக்கள் மூலமாகவும் ஏதோ ஒரு விரைய செலவு, ஏதோ ஒண்ணு நீங்க ஆசைப்பட்டு அது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொண்டு போய் முடிஞ்சிருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாகவும் தொழிலை நல்லா நடத்திட்டு இருக்கிறோம், நம்ம குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க வெளியூர் போறதோ இல்ல மனைவி குழந்தைகளோட வெளியில போறது, இந்த மாதிரியான ஒரு செலவுகள் செய்யும்போது அங்க தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வரும், விபத்துக்கள் நடந்திருக்கும். இந்த மாதிரியாலாம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 6 மாத காலமாக தேவையில்லாத விரைய செலவுகள், தேவையில்லாத பண இழப்புகள் இந்த மாதிரி எல்லாம் ஏற்பட்டிருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல நீங்க நிறைய போட்டு, சில பேர் ஆன்லைன்ல யாரு மோசடி செய்யறாங்கன்னே தெரியாமலே நீங்க இந்த மாதிரியா எங்களுக்கு நீங்க 10,000 ரூபாய் போட்டா உங்களுக்கு 20,000 ரூபாய் தரோம் அப்படின்னு நீங்க அழகா அவங்க குடுக்கறத வச்சு நம்பி உங்க கையில இருந்த காசை போட்டு அதுல இருந்து நீங்க ஏமாந்த ஒரு பண இழப்புகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்சத்தை தாண்டி இருக்கும். அந்த அளவிற்கு நீங்க பண இழப்புகளை கடந்த ஒரு 6 மாத காலமாக நீங்க அதை சந்திச்சிருப்பீங்க. இத்தனைக்கும் நீங்க எந்த இடத்துலயும் நம்ம ஒரு தோத்து போயிடக்கூடாது, நம்ம வந்து ஒரு ரொம்ப உஷாரா இருக்கணும், ஒரு கண்ணும் கருத்துமா இருக்கணும் அப்படின்னு நீங்க இருந்த துலாம் ராசி அன்பர்களே இந்த அளவுக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னா அது மற்ற ராசி அன்பர்கள்லாம் இதை விட மோசமான ஒரு நிலைமையில தான் இருந்திருப்பாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த சூரியன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் பணவரவுகள் வரப்போது, உங்க தொழில இருந்து ஒரு லாபம் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. எந்த அளவுக்கு தொழில் உங்களை கைவிட்டுச்சோ அந்த அளவிற்கு கை கொடுக்கும் ஒரு தொழிலாக தான் உங்களுக்கு இந்த தொழில் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்க போகுது. சில பேர் துலாம் ராசி அன்பர்கள் மேற்படிப்புக்காக நிறைய ஒரு முன்னெச்சரிக்கை, அதாவது முன்னேற்பாடுகள், முயற்சிகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறீங்க. சில பேர் 2 வருஷமா நீட் எக்ஸாம் எழுதி அது எதுவுமே எனக்கு பாஸ் ஆகல, ஆனா இந்த வருஷம் நான் பாஸ் ஆயிட்டேன், எனக்கு மெடிக்கல் சீட்டு எங்க கிடைக்கும்னு தெரியல, ஆனாலும் வந்து எனக்கு ஒரு தடங்களோ ஒரு தடைகளோ இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, ஒரு நிம்மதியான ஒரு லைஃபே இல்லை உயர்கல்வியில அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில், அதாவது உயர்கல்வி தொடர்பான நிறைய முன்னேற்றங்கள் வரப்போகுது. உயர்கல்வி படிச்சு முடிச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலை வாய்ப்பும் கூடயே கிடைப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு சாதகமான ஒரு நாட்களாக தான் இந்த 30 நாட்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக அருமையான ஒரு நாட்களாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்கள் வேலைக்கு செல்கின்ற நீங்க நபர்களா இருக்கிறீங்கன்னா உங்க வேலையில மிக கவனமோடு இருக்க வேண்டிய ஒரு நேரம். ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய உறுதுணையும் ஒத்துழைப்பும் முழுவதுமாக இருக்கும். ஒரு அஜாக்கிரதையின் காரணமாக நீங்க தேவையில்லாம ஒரு அசால்ட்டா இருந்துட்டீங்கன்னா சில பேருக்கு வேலை இழப்புகள் ஏற்படுவதற்கு அதிகமான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. எப்போதுமே நம்ம ஒரு ஜாதகருக்கு பலன் சொல்லும் போது அவர்களுக்கு நல்ல ஒரு பாவகத்துல அந்த கிரகங்கள் இருக்கும் போது அவர்கள் மிகவும் கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. இப்போ 4ஆம் இடமோ 11ஆம் இடமோ அந்த பாவகத்துல எல்லாம் கிரகங்கள் இருக்கும் போது ஒரு அக்கறையின்மையோட நமக்கு தான் எப்ப வேணாலும் எது வேணாலும் நல்லது நடந்துருமே அப்படின்ற ஒரு அக்கறை இதோட இருப்பாங்க. கவனமின்மையோட இருக்கும் போது அந்த இடத்துலதான் இழப்புகள் ஏற்படுவதற்கு மிக அதிகமான ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரிதான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ உங்களுக்கு 4ஆம் இடத்துலயும் சனி வக்கரமா இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல உங்களுக்கு சூரியன் ஆட்சி பெற்று வரப்போறாரு. இப்படி இருக்கும் போது உங்களுக்கு ஒரு கவனக்குறைவு அதிகமாக வரும். இதனால நிறைய இழப்புகள் வருவதற்கும், ஏன்னா இந்த சூரியன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு நாட்கள் வெறும் 30 நாட்கள் தான். இந்த நாட்கள்ல உங்களுக்கு அந்த கவனக்குறைவின் மூலமாக தேவையில்லாத வேலை இழப்புகள், அடுத்து பாத்தீங்கன்னா பண இழப்புகள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நம்மளுக்கு நல்ல நேரம் வந்திருக்கு அப்படின்னா கொஞ்சம் நம்ம கவனத்தோடு செயல்பட்டு அந்த நல்ல நேரத்தை ஒரு நல்ல ஒரு முயற்சிகள் செய்து நம்மளுடைய வருமானத்தையும் நம்மளுடைய சூழ்நிலையையும் இரட்டிப்பாக்குவதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் எடுத்துட்டீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் இந்த 30 நாட்கள்ல உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறுவதற்குண்டான ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது. துலாம் ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல வேலை செய்யறீங்க, இல்ல இங்க அரசாங்கத்திலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக ஒரு நல்ல வருமானம் கிடைப்பதற்கு ஹையர் போஸ்ட் அபிஷியல், அதாவது பெரிய பெரிய அதிகாரியா ஆகிறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கு. சடனா உங்களுடைய போஸ்டிங்கே பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி சடனா உங்களுடைய வருமானமும் உயர்வதற்குண்டான எல்லா ஒரு சாதகமான ஒரு நாட்களாகவும் இந்த 30 நாட்கள் இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக அருமையான ஒரு நாட்களாக இருக்க போது நீங்க இந்த காலகட்டத்துல ஷேர் மார்க்கெட்ல நல்லா ஒரு ஈடுபட்டு நீங்க உங்களுடைய இழந்த வருமானத்தை எல்லாத்தையுமே ஏற்படுத்துவதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க கடந்த காலத்துல இந்த மாதிரியான ஆன்லைன் மோசடிகள், அடுத்து பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல நிறைய பண இழப்புகளை இழந்திருப்பீங்க. அதனால இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்து கவனத்தோட இருந்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. நீங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா மிக ஒரு அதிகமான ஒரு வலிமையோடு, எந்த அளவுக்கு நீங்க ஒரு பணத்தாலையும் தேவையில்லாத கடன்களாலையும் அசிங்கமும் அவமானமும் பட்டீங்களோ துலாம் ராசி பெண்கள், அதே வைராகியத்தோட இருந்து இப்போ நீங்க தொழில் செய்யறதுக்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு காலகட்டமா இருக்கு. உங்க பேர்லயே ஒரு தொழில் சொந்தமா தொடங்குவதற்கும் உங்க பேர்ல ஒரு சொந்த வீடு வாங்குவதற்கும் ஒரு சிறந்த ஒரு நாட்களாக தான் இந்த 30 நாட்கள் இந்த துலாம் ராசி பெண்களுக்கு உண்டான நாட்கள் தான் சொல்லணும். ஏன்னா இந்த துலாம் ராசிக்கு பெண்களுக்கே உண்டான இந்த 30 ஆட்சி பெற்ற நாட்கள் மிக அருமையான நாட்கள். அந்த சூரியன் உங்களுக்கு உண்டான எல்லா வேலைகளையும் மிக்க தகுந்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நாட்களாக இருக்க போது.